சோபகிருது வருடம் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையும். காரணம் என்னென்னா, ராசிநாதன் எங்கே இருக்கிறார் அப்படின்னும் போது லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாயோட வீட்டில் அற்புதமாக உட்கார்ந்திருக்கிறார். அதாவது ராசிநாதன் பலமாக இருக்கிறார்னா பலமாக இருக்கிறார். லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல சனி செவ்வாய் எப்படி இருக்கிறார் அப்படின்னும் போது செவ்வாய் அதாவது மாசி மாதம் வரைக்கும் நல்லா இருந்தால் செவ்வாய் உச்சமாக இருக்கா, அஞ்சாம் அதிபதி உச்சமாக, பூர்வீக சொத்துக்கள் கூட இந்த ஜாதகர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருந்திருக்கும். செவ்வாய்க்கு இது தொடர்பால் அது தடைப்பட்டு இருக்கக்கூடிய அதிகாரம் இருந்திருக்கும். இப்போ அது நடக்கலை, நட அதாவது அதில் ஒரு சிரமங்கள் கொடுத்துருக்கும். இப்போ நம்ம அதுக்கு உண்டான பரிகாரங்கள் யாராவது நம்ம பண்ணியிருந்தாங்கன்னா ஜாதகத்தை கேட்டு அவர்களுக்கு அந்த காலகட்டம் இருந்து அவர்கள் பண்ணியிருந்தார்கள்னா கண்டிப்பாக அது பிரிக்கக்கூடிய அதிகாரமாக இருந்தது இருந்திருக்கும் வாய்ப்புண்டு. பரிகாரங்கள் செய்து செய்வதன் மூலமாக யோகம் பாக்கியம் பலம் வந்து சேர்ந்திருக்கும். இப்போ நம்ம செவ்வாய் வந்து கும்பத்துக்கு வந்துடுவார். செவ்வாய் சுக்கிர சேர்க்கை, செவ்வாய் சனி பகவான் சேர்க்கை, சனி பகவான் இங்கே ஆட்சியாக ரெண்டாம் அதிபதி ஆட்சி, மூணாம் அதிபதி ஆட்சி, தைரிய வீரிய சனங்கள் பலமாக இருக்கும். இப்போது சனி பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். புத ராகு சேர்க்கை, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் நீசமாக இருக்கிறார். அப்போது நண்பர்கள் கலத்திரம் சொல்லக்கூடியவர் இந்த இடத்துல நமக்கு பலவீனமான ஒரு முறையில் அமர்ந்திருக்கிறார்கள், சுகஸ்தானத்தில் இருக்கிறார்கள். அதனால் நண்பர்கள் நம்மிடம் வந்து உதவி கேட்கக்கூடிய அதிகாரங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் நம்மிடம் வந்து தங்கக்கூடிய அதிகாரம், நம்மிடம் உதவி கேட்கக்கூடிய அதிகாரங்கள், அவர்களுக்கு நம் நற்பலன்களை தரக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் நேயர்களே, நண்பர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம் இந்த நேரத்தில். ஏன்னா அவர்கள் நம்மிடம் உதவி கேட்கக்கூடிய காலகட்டத்தில் இயன்ற அளவுக்கு முடிந்தவரை அவர்களுக்கு உதவியை செய்யக்கூடிய அதிகாரத்தை கொண்டு வாருங்கள். எப்போ வேணாலும் அவங்க உச்சமாகலாம். இப்போ அவங்க வந்து உங்கள் ஜா உங்கள் ராசிக்கு அவங்க பலமாக இல்லை, பலவீனமாக இருக்கிறாங்க, உங்ககிட்ட உதவி கேட்குறாங்கன்ற ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு பட்சத்தில் உங்கள் ஜாதகத்திலேயே அது தெரியும். அப்போ இப்போ நண்பர்கள் நம்மக்கிட்ட உதவி கேட்குறாங்க, அதனால் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் அவங்கள உதாசீனப்படுத்தாத முடிந்தவரை இல்லை என்பது இல்லாமல் அவர்களுக்கு தருவதை பாருங்கள். ஏன்னா அவங்க இந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்து செய்யும்போது உங்களுக்கு பிற்காலத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு பாக்கியமாகவும் பலமாகவும் உங்களுக்கு ஒரு தைரிய வீரியமாகவும் இருப்பார்கள். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு தொழிற்காரகனாக வருவார். அது ஒரு தொழில் மாற்றத்துக்கே ஒரு காரணியாக வருவாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் அவருடைய உதவியே உங்களுக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கும். அதுவும் இல்லாத உங்களுக்கு தொழில்காரகனாக வரக்கூடிய புத பகவான் தான் லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி, பத்தாம் அதிபதி புதராக சேர்க்கிற இருக்கிறார். அதனால் தொழில் மீது கவனத்தை செலுத்த வேண்டும்.
ரெண்டாம் அதிபதி எங்கே இருக்கிறார்? மூணாம் இடத்துல இருக்கா. மூணாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஆட்சி, தைரிய வீரியங்கள் பலம் கூடக்கூடியது. நான்காம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? குரு பகவான் செவ்வாய் வீட்டில் தான் இருக்கிறாரு. ஆழ்மனதில் யோகம் பாக்கியம் பலம் எல்லாம் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். மனதில் ஒரு விதமான பதட்டம் பயம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இங்கே ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார்? சனி பகவானோட சேர்ந்துருக்கிறார், சுக்கிரனோட சேர்ந்துருக்கார். செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கும். அப்போது ஒரு விதமான ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு முறை ஜாதகம் பார்த்து அவர்களுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வது யோகமும் பாக்கியமும் பலமும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. காரணம் என்னென்னா, தொழில் ஸ்தானாதிபதி நீசமாக இருக்கிறார், ஏழாம் அதிபதி நீசமாக இருக்கிறார், லக்னாதிபதி அஞ்சில் இருக்கிறார், பண்ண அதாவது லக்னத்துக்கு சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய அஞ்சில் இருக்கிறார். இந்த இடத்துல சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார்? இவங்களுக்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் சனி பகவான் செவ்வாய் சேர்க்கையில் போராட்டத்தில் இருக்கிறார். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் சிவனுடைய வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பை தரும், ஏற்றத்தை தரும். சிவன் கோவில் சிவன் கோயிலில் போங்க, தா அம்பாளை வழிபட்டுட்டு சிவனை வழிபட்டுட்டு உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் சிவன் பெருமானுக்கு வில்வ மாலை, வில்வ அர்ச்சனை இதெல்லாம் செய்கிறது மிக மிக சிறப்பை தரும். ஒரு அற்புதமாக, அதாவது எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னும் போது இந்த ஜாதகருடைய தன்மை பிரகாரம் வில்வ மாலை நீங்கள் சாத்துப்படி பண்ணி பிரதோஷம் பிரதோஷம் சென்று வில்வ மாலையை சாத்துப்படி பண்ணி சுவாமியை கும் கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.